ஹாய் friends, வாங்க coffee குடிக்கலாம். தலைவலி, சோகம், சந்தோஷம் எதாக இருந்தாலும் மனசு தேடுறது ஒரே ஒரு விஷயம், அது coffee தாங்க. ஒரு coffee குடித்தாலே மனசு லேசாயிடுது. காலையில் ஒரு coffee குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க நமக்கு சுறுசுறுப்பு தேவைப்படுது இல்லைங்களா? அதுக்கு எனக்கு முக்கிய காரணம் வந்து coffee தாங்க. காலையில் ஒரு கப் coffee குடிக்கலைன்னா வேலையே ஓடாது எனக்கு. அதனாலேயே தூங்கி எந்திரிச்சதும் போய் ஓடி போய் பால் வாங்கிட்டு வந்து coffee கலந்து குடிச்சிட்டு தாங்க மறு வேலையே. பாப்பாங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தனியாக பால் எடுத்து வச்சுட்டு coffee எனக்கு கலந்து குடிச்சிட்டு அடுத்தது சரசரன்னு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதாங்க. ஒரு சிலருக்கு ஸ்ட்ராங்கான coffee பிடிக்கும், ஒரு சிலருக்கு லைட்டான coffee பிடிக்கும். நமக்கு எப்பவுமே லைட்டான coffee தாங்க. எதாக இருந்தாலும் coffee coffee தானேங்க. அதிக coffee குடிக்கிறதுனால உடம்புக்கு கேடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது coffee பிரியருங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. ஒரு நாளைக்கு ரெண்டு coffee குடிக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. Coffee lovers, coffee தான் எல்லாமே. என்ன மாதிரி coffee lover யாராவது இருக்கீங்களா? என்ன மாதிரி coffee lover இருந்தீங்கன்னா என்னுடைய வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.